நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகம் இரண்டாம் பருவத்தின் இரண்டாவது இயலில் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, அது இல்லாமல் இந்த புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எடுத்தோடனே வரக்கூடிய செயல் பகுதி திருவாரூர் நான்மணி மாலை என்ற ஒரு சிற்றிலக்கிய வகை கொடுக்கப்பட்டிருக்கும். இது வந்து குமரகுருபரர் எழுதியிருப்பார். இது நமக்கு சிலபஸில் இல்லை, நமக்கு தேவையானது சொல் பொருள் அப்படிங்கிறத நமக்கு தேவை. அதில் வந்து ஆசிரியர் குறிப்புங்கிறத நம்ம இங்கே படிக்கிற மாதிரி இருக்கும். அது குமரகுருபரருக்கு உண்டான குறிப்புகள் ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. அவருடைய படைப்புகள் என்ன, எங்கே பிறந்தார், பெற்றோர் யார் என்பதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் முக்கியம், படிக்கணும். அடுத்து இந்த நூலுக்கு உண்டான குறிப்பு, நூல் குறிப்பில் பாருங்கள், திருவாரூர் நான்மணி மாலை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிக்கப்பட்ட வடிவம் கொடுத்துருப்பாங்க. இது தெளிவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஆக இந்த நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு ரொம்ப முக்கியம். இதில் வரக்கூடிய நிரப்புக என்பணிந்த தென்கமலை, இதில் தென்கமலை அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. தெற்கே உள்ள கமலை என்ன அப்படின்னா திருவாரூர் அப்படிங்கிற நகரத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அடுத்து குமரகுருபரர் பிறந்த ஊர் எதுனா திருவைகுண்டம் என்கின்ற ஸ்ரீ வைகுண்டம். நான்மணி மாலை என்பது எவ்வகை இலக்கியம்? சிற்றிலக்கிய வகை இலக்கியம். மண் சுமந்தார் என குமரகுருபரர் யாரை குறிப்பிடுகிறார்னா சிவபெருமான. ஒரு கதையை கேள்விப்பட்டிருப்போம், பிட்டுக்கு மண் சுமந்தார்னு சொல்லிட்டு. அது யாரு? சிவபெருமான் தான். அடுத்து பிரித்தெழுதுக, பூங்கோயில், பூ கூட்டல் கோயில் என பிரிக்கலாம். அப்போ இங்கே இங்கே ஏன் வந்தது? தம்மின வன்தொடராதல்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஒரு விதி இருக்கு இல்லைங்களா? தம்மின வன் வல்லினமாக மாறுறது பூ பெயருக்கு முன்னாடி கசதப வந்தால் தமிழை வ வன் வல்லினமாக மாறும், சரி மெல்லினமாக மாறும். தம்மின மென் மெல்லினமாக மாறும், சரிங்களா? அடுத்து புடைத்தென்னார், புடைத்து கூட்டல் என்னார். இது என்ன கான்செப்டில் வந்திருக்கு? இது குற்றியலுகரம், உயிர் வர்றதுனால உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றும், சரிங்களா? அதான் புடைத்தென்னார் என மாறி இருக்கும். என்று உருகுவார், என்று கூட்டல் உருகுவார், சேம் அதே கான்செப்ட் தான். இங்கே உயிர் சாரி கடைசி எழுத்து என்னவா இருக்கும்னா குற்றியல் உகரமாக இருக்கும். இங்கே உயிரெழுத்து வரதுனால உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடி அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆகும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை விதியின்படி புணர்ந்து வந்திருக்கும், சரிங்களா? அடுத்து மெய்ப்பொருள் கல்வி. இங்கேயுமே நமக்கு முன்னாடி வாணிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ வாணிதாசன் குறிப்பை எடுத்துட்டாங்க இல்லையா? அதனால் இது தேவைப்படாது. நமக்கு தேவை சொல் பொருள், ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு பார்த்துக்குவோம், சரிங்களா? ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் பார்க்கணும். இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் தங்க பதுமை, இதில் பதுமைங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் என்னன்னு கேட்குறாங்க. உருவம் என்பது அர்த்தம். அடுத்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. என புகழப்படுவோர் யார்? வாணிதாசன் தான். அடுத்து பிரித்தெழுதுக, அழுக்கு இல்லா எப்படி பிரிக்கலாம்? அழுக்கு கூட்டல் இல்லா, அணிவதால் அல்லவோ, அணிவதால் கூட்டல் அல்லவோ. செவ்விதழ், செம்மை கூட்டல் இதழ். அறிவுண்டாம், அறிவு கூட்டல் உண்டாம். உடற்குண்டாம், உடற்கு கூட்டல் உண்டாம். விலையில்லா, விலை கூட்டல் இல்லா. சில இடங்கள்ல அந்த உடற்குண்டாம் என்பதை எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா உடல் கூட்டல் கூ கூட்டல் உண்டாம் என பிரிச்சிருப்பாங்க. அந்த அளவு போக வேண்டாம். கூ என்பது சாரியே என சொல்லப்பட்டிருக்கும். அந்த அளவு வேண்டாம். உடற்கு கூட்டல் உண்டாம் என பிரிச்சுக்கோங்க. அடுத்து பாடம் தூங்கா நகர் என்ற ஒரு அற்புதமான ஒரு பாடம் இருக்கும். இது எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னா மதுரையை பற்றி பேசியிருப்பாங்க. இந்த பாடம் முழுமையாக படிங்க. காரணம், நம்ம மறு ஊர் பெயருக்குண்டான மருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கான்செப்டில் இந்த பாடம் தேவைப்படும். ஏன்னா மதுரையில் வழங்கப்படக்கூடிய பல்வேறு ஊர்களுக்கு உண்டான மருவுக்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மதுரை எப்படி மாறி வந்தது அந்த அப்படியும் கொடுத்துருப்பாங்க. சங்க இலக்கியத்தில் மதுரையை பற்றி என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியமான குறிப்புங்கிறது அதிகம் கேள்விகள் வந்திருக்கு. நடுவில் இப்போ கேட்குறது இல்லை, இருந்தாலும் நீங்கள் முழுமையாக பார்த்துக்கோங்க. சரி, இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், தென்னிந்தியாவுடைய ஏத்தன்ஸ் என்று அழைக்கப்படுவது என்ன? மதுரை தான். மதுரை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? இனிமை. இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பாண்டிய நாடு எதற்கு பெயர் பெற்றது? முத்துடைத்து, முத்துக்கு தான் பெயர் பெற்றது. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை இயற்றியது யாரு? குமரகுருபரர். நான்காம் தமிழ்ச்சங்கம், இதுவும் எக்ஸாமில் கேட்கப்பட்டது, ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. யாரு? பாண்டிதுரையார். சரிங்களா? அடுத்து அறிவு நுட்பம் என்ற ஒரு துணைப்பாடம் வந்திருக்கும். இது நமக்கு தேவையில்லை, விட்டுருங்க. அடுத்து இலக்கண பகுதியில் என்னென்னா ஆறு வகையான பெயர் சொற்கள். இது நமக்கு சிலபஸில் இருக்குது. பொதுவாக அந்த பெயர் சொல் அடிப்படையாக இந்த ஆறு வகை பெயர் சொல் அடிப்படையாக வந்து கேள்வின்னு பார்த்தோம்னா இந்த செவன்த் புக்கில் இங்கே வரக்கூடிய இந்த ஒன்றரை பக்கத்தை தான் பெரும்பாலும் கேட்டிருக்காங்க. ஆக இது நீங்கள் முழுமையாக படிக்கணும். ஆறு வகை பெயர் சொல் என்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், சினைப்பெயர், தொழிற்பெயர் இருக்கு இல்லையா? அந்த தொழிற்பெயரில் மட்டும் வகை இருக்கும். அதை நம்ம அடுத்த கிளாஸில் கொடுத்துருப்பாங்க. ஆக இந்த ஆறு வகைக்குண்டான விளக்கம் நீங்கள் பார்க்கணும். எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருப்பாங்க உரையாடல் வடிவத்தில். அந்த உரையாடல் வடிவத்தில் ஆசிரியர் குறிப்புகள் எல்லாமே படிக்கணும். ஆசிரியருடைய உரையாடல்கள் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி வரும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெயருக்குண்டான அந்த வகைகள் ஆறு வகை, அதற்குண்டான எடுத்துக்காட்டுகள் இருக்கு இல்லையா, கொடுத்துருக்காங்களே, இதை அப்படியே கேட்குறாங்க. இதை அப்படியே கேட்டிருக்காங்க, நிறைய முறை கேட்டிருக்காங்க. லாஸ்ட்டு ஒரு குரூப் ஃபோர்லேயே குரூப் ஃபோர்லேயே கூட கேட்டிருந்தாங்க. இது முழுமையாக பாருங்கள். அடுத்து கீழே வந்து ஒரு பயிற்சி வினா கொடுக்கப்பட்ட ஒரு ரெண்டு வரிகள் கொடுத்துருப்பாங்க. இதில் அந்த ஒவ்வொரு வார்த்தையும் எந்தெந்த வகை அப்படிங்கிறத நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். மெல்லியல்னா என்ன? பொருட்பெயர், ஒரு பெயர் சொல் தான். அதில் பொருட்பெயர். காலை என்பது என்ன? காலப்பெயர். தோட்டம் என்பது என்ன? இடப்பெயர். சென்றால் என்பது என்ன? இது ஒரு வினைச்சொல் தான். சரிங்களா? அடுத்து மரக்கிளை என்பது சினை பெயர். பச்சை கிளி, பச்சை என்றால் என்ன? குணப்பெயர். கிளி என்று வரும்பொழுது ஒரு பொருள் தான், பொருட்பெயர். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் உண்டான பெயர் சொல் வகையை காண்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து மதுரை என்பது எவ்வகையான பெயர்? இடப்பெயர். பூங்கொடி பூ பறித்தால், இதில் பூ என்பது எவ்வகையான பெயர்? சினை பெயர். ஏன்னா ஒரு மரத்துக்குண்டான பாகம். சதுரம் என்பது எந்த பெயர்? குணப்பெயர்னா வண்ண சரி வடிவ பண்பு. சரிங்களா? அதனால குணப்பெயர்னு சொல்லுவோம். இது நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் பள்ளி பசங்களுக்கு உண்டான குறிப்புகளாக இருக்கும். அடுத்து இந்த குறிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சிலபஸில் கண்ணதாசன் இருக்காரு. அவருடைய குறிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைன்மெண்ட் மாற்றி கொடுத்துருப்பாங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து சரியான முறையில் பொறுத்துக, அப்படி முறைப்படி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் நீங்கள் அந்த கண்ணதாசன் பேராக்களை நீங்கள் முழுமையாக படிக்கணும். அடுத்து நேரிணை சொற்கள் எதிரிணை சொற்கள் என்பது நமக்கு சிலபஸில் இல்லை, ஆனால் வேறு வடிவமாக கேட்கலாம். அதனால் இது ஒரு கிளான்ஸ் நீங்கள் படித்து பாருங்கள். சரிங்களா? நேரிணை எதிரிணைங்கிறத நீங்கள் ஒரு கிளான்ஸ் படித்து பாருங்கள். என்ன வடிவமாக கேட்பாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த வடிவமாக கேட்பாங்க. அதாவது அடைப்புக்குறிக்குள்ளார இருக்கக்கூடிய சொற்களை சரியான இடத்துல போய் நிரப்புக, சிலபஸ் இருக்கு இல்லையா, அதுக்காக. இப்போ இங்கே விடைகள் நாம் பார்க்கலாம். அண்ணல் அம்பேத்கர் சமுதாயத்தில் காணப்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை களைய பாடுபட்டார். சரிங்களா? கட்டுரை எழுதும் பொழுது பத்தி பத்தியாக எழுத வேண்டும். உலகம் சூரியனை சுற்றுவதனால் இரவு பகல் தோன்றுகிறது. பேருந்தில் இடம் பிடிக்க அடித்து பிடித்து ஏறினேன். நேருவின் அறிவாற்றலை கற்றோரும் மற்றோரும் போற்றி புகழ்ந்தனர். சரிங்களா? அடுத்து அகர வரிசை. அகர வரிசையில் இங்கே பாருங்க, முதல் எழுத்து எல்லாமே அகரம் ஆ பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஆனால் இரண்டாவது எழுத்துக்கள்லாம் கவனிச்சு பாருங்க, இருக்கக்கூடிய எல்லா ஒற்றுமே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு ஒற்று வந்திருக்கும். அப்போ அந்த மெய்யெழுத்தின் அடிப்படையை நீங்கள் வரிசைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆக ஒன்றாவது என்ன? அக்கா. இரண்டு அங்கை, மூன்று அச்சம், நான்கு அஞ்சு, ஐந்து அட்டை, ஆறு அண்ணி, ஏழு அத்தை, எட்டு அந்தி, ஒன்பது அப்பம், பத்து அம்மா, பதினொன்று ஐயா, பன்னெண்டு அல்லல், பதிமூன்று ஔவை, பதினான்கு அல்லல், பதினைந்து அற்றம், பதினாறு அன்பு. ஆனால் இந்த அளவுக்கு பதினாறு வார்த்தைகளை கொடுத்து கேட்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஒரு பாதியை கட் பண்ணிக்குவாங்க, எட்டு வார்த்தைகள் கேட்கலாம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பேராக்கள் தான். அப்புறம் இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. பாடல் கொடுத்துட்டு அந்த பாடல்ல இருந்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். அதாவது ஒவ்வொரு வகையான பெயர்ச்சொற்களை வந்து எடுத்து எழுதுக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது படித்து பாருங்க. அடுத்து இன்னொரு பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்டிருப்பாங்க. பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க கான்செப்டில் இதை நீங்கள் படித்து பார்க்கணும். இந்த பா பாடலை படித்து பார்த்துட்டு உடனே விடைகளை நீங்கள் எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இது தேவை நமக்கு. அடுத்து வரது நமக்கு தேவைப்படாது. சரிங்களா? சரி, நம்ம அடுத்த வகுப்பில், அதாவது அடுத்த பதிவில் மூன்றாவது இயலுக்குண்டான குறிப்புகளை பார்க்கலாம். நன்றி.